This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டுருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் students, ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் விட்டமின் டி. விட்டமின் டியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை குறைந்தால் என்னென்ன பிரச்சனைகளை நம்மளுக்கு உருவாக்கும், அதை அதிகரிக்க நம்ம என்ன பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விட்டமின் டி அப்படின்னா என்னங்கிறத இந்த இதில் பார்த்துடலாம். விட்டமின் டி என்பது கொழுப்பில் கரையக்கூடிய சில சேர்மங்களின் குழு ஆகும். இது உடலில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் உறிஞ்சுதலை அதிகரித்து எலும்பு ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவியாக இருக்குது. இப்போ இதோட குறைபாடு அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா முக்கிய அறிகுறியாக சோர்வு, தசை பலவீனம், எலும்பு மற்றும் தசை வலி, மனநிலை மாற்றங்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு இதெல்லாம் நம்மளுக்கு காமிச்சிரும். இது எலும்பு முறிவுகளின் ஆபத்தை அதிகரிக்கும் மற்றும் சில சமயங்களில் அறிகுறிகள் எதுவும் இல்லாமலும் இருக்கலாம். இதை ச இதோட அறிகுறி ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சோர்வு, தொடர்ச்சியாக நம்ம உடம்புல சோர்வு இருக்கும், ஆற்றல் இல்லாமை, நம்மளுக்கு ரொம்ப டயர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து தசை வலி, தசை பலவீனம், தசை பிடிப்பு மற்றும் உடல் வலி அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எலும்பு வலி, பரவலான எலும்பு வலி, குறிப்பாக முதுகு வலி மற்றும் மூட்டு வலி அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து மனநிலையில் மாற்றம், மனசோர்வு நம்மளுக்கு அதிகமாக ஏற்படும் போது நம்மளுக்கு மனநிலையில் வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அடுத்து வந்து பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு. அது எப்படின்னா அடிக்கடி நம்மளுக்கு நோய் வ வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொந்தரவு, நோய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இதோட கூடுதல் அறிகுறி என்னென்னா எலும்பு முறிவு வந்து அதிகம் ஆபத்தை கொடுத்துரும், முடி உதிர்வு பிரச்சனையை ஏற்படுத்தும், காயங்கள் மெதுவாக குணமடையும். அஸ்டியோ மலா மலாசியா இது வந்து எலும்பை வந்து மென்மையாக்குதல்னு சொல்லுவாங்க. விட்டமின் டி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எலும்புல வந்து சத்து குறைய ஆரம்பிச்சிரும். அதை அதிகரிக்கிறதுக்கு விட்டமின் டியை வந்து அதிகரிக்கிறதுக்கான வழிகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சூரிய ஒளி. மிதமான மற்றும் பாதுகாப்பான சூரிய ஒளி வெளிப்பாடு விட்டமின் டியை உற்பத்தி செய்ய உதவுது. இதில் உணவு எப்படி எடுத்துக்கலான்னு பார்த்தோம்னா மீன், மீனில் மத்தி மீன் போன்ற கொழுப்புகள் நிறைந்த மீன்கள் வந்து விட்டமின் டிக்கு சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அடுத்து வந்து முட்டையோட மஞ்சள் கரு. முட்டையின் மஞ்சள் கருவில் வந்து விட்டமின் டி அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு ஒரு சிலர் அந்த முட்டை மஞ்சள் கரு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எப்படியாச்சும் அவங்கள சாப்பிட வைக்கிறது அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பால் மற்றும் பால் பொருட்கள். பால், தயிர், அது செய்யக்கூடிய பன்னீர் மற்றும் செறிவூட்டப்பட்ட பால் பொருட்கள் வந்து விட்டமின் டியை அதிகமாக கொடுக்குது. அடுத்து வந்து காளான். சில வகையான காளான்களில் வந்து விட்டமின் டி அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பழங்கள். ஆரஞ்சு சாறு மற்றும் சில காலை உணவு தானியங்கள் வந்து செறிவூட்டப்பட்ட வடிவங்களில் விட்டமின் டியை வழங்கக்கூடும். இது வந்து சப்ளிமெண்ட்ஸ். சூரிய ஒளி பற்றாக்குறை அல்லது மருத்துவ நிலைமைகள் இருந்தால், அதாவது மருத்துவ நிலைமைனா அதிகமாக ஏதாவது தொடர்ந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கூடியவங்க அந்த மாதிரி விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். உங்க அதை வந்து ம ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற சப்ளிமெண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. நம்மளாக போய் எதையும் வாங்கி சாப்பிட்றக்கூடாது. முக்கியமாக இதில் மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக தேவை. ஏன்னா விட்டமின் டி குறைபாட்டிற்கு மருத்துவ ஆலோசனை பெறுவது ரொம்ப அவசியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.